நேயர்கள் அனைவருக்கும் அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. சவுந்தரபாண்டி திட்டத்தை உடைத்த சண்முகம், சாக்கொடுத்த பரணி. அண்ணா சீரியல் அப்டேட். ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் நாள்தோறும் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை ஒளிபரப்பாகி வரும் அண்ணா சீரியலில் பரணியிடம் மனதில் உள்ள ஆசையை சண்முகம் வெளிப்படுத்த காத்திருக்கும் நிலையில் இன்று நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். முத்துப்பாண்டி கொடுத்த சம்பள காசில் இசக்கிக்கு பாக்கியம் தங்கச்செயின் வாங்கி கொடுத்த நிலையில் இன்று நடக்கப் போவதை பார்க்கலாம். அண்ணா சீரியலின் நேற்றைய எபிசோடில் ரத்னாவின் நிச்சயதார்த்த விஷயம் அறிந்த சவுந்தரபாண்டி வெங்கடேசனின் தாய் மாமாவை அழைத்து அவனை வைத்து கல்யாணத்தை நிறுத்த திட்டமிட்ட நிலையில் இன்றைய எபிசோடில் நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். அதாவது சம்பளம் வாங்கிய முத்துப்பாண்டி அதை கொண்டு வந்து பாக்கியத்திடம் கொடுக்க சவுந்தரபாண்டி எப்பவும் என்கிட்ட தானே கொடுப்ப என்று கோபப்படுகிறார். உடனே முத்துப்பாண்டி இந்த ஒரு முறை அம்மா கிட்ட கொடுக்கிறேன் போங்க என்று சொல்லிவிட சவுந்தரபாண்டி கடுப்பாகிறார். ஓடுகாலி மவ இசக்கியை கொடுமைப்படுத்திய பாண்டியம்மா அண்ணா சீரியல் இன்றைய எபிசோட். நேற்றைய எபிசோடில் பாண்டியம்மா ஒரு மூட்டை துணியை கொண்டு வந்து போட்டு இசக்கியை துவைக்கச் சொல்ல அவள் முடியாது என்கிறாள். வெறும் பயம் அவளுக்கு கோபம் ஏற வருதா என்று பேச இசக்கி ஆத்திரத்தில் கத்துகிறாள். அதாவது பாண்டியம்மா துவைக்க கொடுத்த புடமையை கொளுத்திவிட்டு இசக்கி தீ வைத்ததாக சொல்லிவிட்டதாக சொல்லி வம்பு இழுக்கிறாள். பாக்கியம் இசக்கி அப்படி பண்ணியிருக்க மாட்டா என்று சொல்ல இசக்கியும் நான் கொளுத்தலை என்று சொல்கிறாள். சவுந்தரபாண்டி பாண்டியம்மாவுக்கு சப்போர்ட் செய்து பேசி இசக்கியிடம் கோபப்படுகிறார். பிறகு சவுந்தரபாண்டி பாண்டியம்மாவிடம் நடந்த விஷயம் என்ன என்று கேட்க அவள் தனது திட்டத்தை சொல்கிறாள். இதையடுத்து இன்று நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். இன்றைய எபிசோடில் பாண்டியம்மா, டெய் தம்பி, இப்போ நீ வைகுண்டத்துக்கு போன் போட்டு உன் மவ இப்படி பண்ணிட்டான் என்று சொல் என்கிறாள். உடனே சவுந்தரபாண்டி, வைகுண்டம் ஒரு வெத்துப்பய, அவனுக்கு போன் போட்டா பிரச்சினை பெருசா ஆகாது, அக்கா சண்முகத்துக்கு போன் போட்டாதானே பிரச்சினை பெருசாகும் என்று சொல்ல, டெய் தம்பி, அக்கா என்ன பிளான் போட்டாலும் அதில் ஒரு விஷயம் இருக்கும், நீதான் சொல்லுவதை செய் என்கிறாள். இதையடுத்து சவுந்தரபாண்டி வைகுண்டத்துக்கு போன் போட்டு உன் பொண்ணு ஒழுங்காக வந்து கூட்டிட்டு போயிடு, இல்லைன்னா உயிரோடவே இருக்க மாட்டார் என்று எச்சரிக்கை கொடுக்க வைகுண்டம் பதறுகிறார். பிறகு பரணியிடம் விஷயத்தை சொல்ல அவள் சண்முகத்துக்கு இந்த விஷயம் தெரிய வேண்டாம், தெரிஞ்சா பிரச்சினை பெரிசாகிவிடும், நாம இதை பார்த்து கொள்ளலாம் என்கிறாள். ஆனால் அதற்குள் மீண்டும் வைகுண்டத்துக்கு போன் போடும் சவுந்தரபாண்டி, உன் பொண்ணோட உயிர் மேல உனக்கு அவ்வளவுதான் அக்கறையா என்று கேட்க கடுப்பான வைகுண்டம் இதோ வரேண்டா கோபத்துடன் கிளம்பி வீட்டுக்கு வருகிறான். வைகுண்டம் வரும் நேரம் பார்த்து பாண்டியம்மா இசக்கியை கூப்பிட்டு, என்னடி புடவை குளித்து விட்டு இல்லைன்னு நாடகம் ஆடுற என்று இசக்கியின் தலைமுடியை பிடித்து கொண்டு சண்டை போடுகிறாள். அந்த நேரம் பார்த்து வைகுண்டம், ஏய் பாண்டியம்மா, உன்னை கொன்னுடுவேன், என் மக மேலே இருந்து கையை எடு என்று கத்திக்கொண்டே வர, பாண்டியம்மா சும்மா கத்தாத, உன் மவ என் பட்டுப்புடவை எரிச்சிட்டா, எல்லாமே பட்டுப்புடவை, எவ்வளவு விலை தெரியுமா என்று கேட்க, அருகில் இருக்கும் சவுந்தரபாண்டி, அட ஓடுகாலி பெத்த மகளுக்கு எப்படி? இதனால் ஆத்திரத்தின் உச்சிக்கு சென்ற வைகுண்டம், என் பொண்டாட்டி சூடாமணி பாத்தியா தப்பா பேசுற என்று சவுந்தரபாண்டியனை எட்டி மிதிக்க, பதிலுக்கு சவுந்தரபாண்டியும் ஓங்கி மிதிக்க, வைகுண்டம் அப்படியே நெஞ்சை பிடித்து கொண்டு சாய்கிறார். இப்படியான நிலையில் அடுத்ததாக நடக்கப் போவது என்ன என்பது குறித்து அறியலாம். இவ்வாறாக அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.